அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, அனைவராலும் எதிர்பார்த்து கொண்டிருந்த அருமையான சூப்பரான பதவிகளுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மூன்று விதமான பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ கொடுத்துற போஸ்ட் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நிரந்தர பணியிடம் தான். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்க வேண்டும். எட்டாம் வகுப்புக்கு மேல் நீங்கள் எது படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது, எந்த விதமான எழுத்து தேர்வும் கிடையாது. இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. இதற்கான அபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, அவர்களுக்கும் பயன்படட்டும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். ஸோ பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்ட ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி அலகில் அரசு தலைப்பில் காலியாக உள்ள ஈப்பு ஓட்டுநர், அலுவலக உதவியாளர், இரவு காவலர் பதவிகளுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதற்கான டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஈப்பு ஓட்டுநர் சம்பளம் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்து ஐநூறுலேருந்து அறுபத்தி இரண்டாயிரம். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பொது பிரிவினருக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பது வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் நாற்பது வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். எத்தனை வேகன்சி பார்த்தீங்கன்னா இரண்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதற்கான இன சுழற்சி விவரங்கள்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி விமனுக்கு ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் டென் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா இரண்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். செல்லத்தக்க ஓட்டுநர் உரிமம் வைத்திருக்க வேண்டும். ஐந்து ஆண்டுகளுக்கு குறையாமல் முன் அனுபவம் இருக்க வேண்டும். அதுக்கு அடுத்தாக என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர். சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினஞ்சாயிரத்து எழுநூறுலேருந்து ஐம்பதனாயிரம். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பொது பிரிவினருக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பது வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பத்தி ஐந்து வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். எத்தனை வேகன்சி பார்த்தீங்கன்னா பத்து காலிடங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இன சுழற்சி வாரியாக பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. ஜென்ரல் டர்ன் இரண்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. பிசிக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. பிசி விமன் டிடபிள்யூ ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. பிசி எம் ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. எம்பிசி டிஎன்சி பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. M B C and D N C women D W ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்சிக்கு ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்சி விமன் டிடபிள்யூ ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா பத்து கலிடங்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மிதிவண்டி ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும்.
இறுதியாக என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா இரவு காவலர். சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினஞ்சாயிரத்து எழுநூறு ஐம்பதனாயிரம். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பொது பிரிவினருக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பது வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பத்தி ஐந்து வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். எத்தனை வேகன்சி பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இன சுழற்சின்னு பார்த்தீங்கன்னா எம்பிசி அண்டு டிஎன்சி ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும், இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பதவிக்கும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் பதவிக்கு தனியாக விண்ணப்ப படிவமும், இரவு காவலர் பதவிக்கு விண்ணப்ப படிவம் தனியாகவும், ஈப்பு ஓட்டுநர் பதவிக்கு தனியாகவும் பார்த்தீங்கன்னா விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போறீங்களோ அந்த பதவிக்குரிய விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து தேவையான ஆவணங்களுடைய நகல் அனைத்திலும் செல்ஃப் அட்டஸ்ட் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் இணைத்து விண்ணப்பிக்க வேண்டிய முகவரியை பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் வளர்ச்சி, மாவட்ட ஆட்சியரகம், வளர்ச்சி பிரிவு, ஏ பிளாக், மூன்றாவது தளம், மாவட்ட ஆட்சியரகம், வேலூர் ஆறு மூன்று இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. ஒன்றுக்கு மேற்பட்ட பதவிகளுக்கு விண்ணப்பிக்க விரும்பினால் தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும். அதாவது பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் பதவிக்கும் விண்ணப்பிக்க போறீங்க, ஈப்பு ஓட்டுநர் பதவிக்கும் விண்ணப்பிக்க போறீங்க அப்படின்னு பட்சத்தில் இரண்டு பதவிக்குமே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும். இப்போ மூன்று பதவிக்குமே விண்ணப்பிக்க போறீங்கன்னா அந்த மூன்று பதவிக்கும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும். அலுவலக உதவியாளர் பதவிக்கு தனியாகவும், ஈப்பு ஓட்டுநர் பதவிக்கு தனியாகவும், இரவு காவலர் பதவிக்கு தனியாகவும் பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டும். மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. வேறு எதனா டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்குள் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு கிடைக்கிற மாரி அனுப்பி வைக்க வேண்டும். மீண்டும் நாம் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.